திருப்பி திருப்பி அவங்க வந்து அந்த பயத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கனால என்ன ஆகுதுன்னா அந்த உடம்பு அதுக்கு ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிருது. தனக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்கோ இருக்கோ இருக்கோன்னு நம்பிக்கிட்டே இருக்காங்க. அதாவது இருக்கும் அப்படின்னு பயப்படுறாங்க. இதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். அதாவது சமீப காலமாகவே பய உணர்வு அதிகமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாகவே ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னா, பயம் அப்படின்றது ஒரு ரெண்டு மூணு விஷயத்துல தான் மக்களுக்கு அதிகமாக இருக்குது. ஒன்று, ஹெல்த் ரிலேட்டட் பயம். தனக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்கோ இருக்கோ இருக்கோன்னு நம்பிக்கிட்டே இருக்காங்க. அதாவது இருக்கும் அப்படின்னு பயப்படுறாங்க. அது அந்த பயம் வந்து நாளடைவில் நம்ம எப்படி ஒரு பொய்யை பத்து தடவை சொன்னால் உண்மையாயிடும் அப்படின்றத சொல்கிறோம் பார்த்தீங்களா. திருப்பி திருப்பி அவங்க வந்து அந்த பயத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கனால என்ன ஆகுதுன்னா அந்த உடம்பு அதுக்கு ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஏதோ ஒரு உணர்வை கொடுக்குது. சில பேர்த்துக்கு செஸ்ட் பெயினை கொடுக்குது, சில பேர்த்துக்கு மயக்கத்தை கொடுக்குது, சில பேர்த்துக்கு தலைவலி கொடுக்குறது, சில பேர்த்துக்கு உடம்பு ஃபுல்லாக வலிக்கிற மாதிரி இருக்குது, சில பேர்த்துக்கு ஊறுற மாதிரி இருக்குது, ஏதோ ஓடுற மாதிரி இருக்குது. இத்தனை பிரச்சனைகளை அது வந்து உடல் ரீதியான சிக்கல்களை கொடுக்குது. இதிலிருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் நம்ம கையில் எடுக்க வேண்டியது நம்பிக்கை, ஃபெய்த். அதாவது நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்றத நம்ம நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு நம்ம மைண்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்போல்லாம் பய உணர்வு வருதோ அது எல்லாத்தையும் நம்ம திருப்பி திருப்பி பாசிட்டிவ் தாட்டாக மாற்றணும். நெகட்டிவாக ஒரு விஷயத்த நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து அது நடக்கிற மாதிரி நம்ம நம்பிடுவோம். ஏன்னா இப்போ என்விரான்மெண்ட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு பய உணர்வோடு தான் இருக்கிற மாதிரி தெரியுது. முதல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கை, க போட உன்னால் முடியும் நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்கிறதுக்கே வந்து ஆட்கள் இல்லைன்ற மாதிரி இப்போ ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இன்ஃபேக்ட் ஒரு ஃபேமிலியில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தவங்களோட ஃபீலிங்கை இன்னொருத்தவங்க கிட்ட சொல்கிறதுக்கே பயப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு தான் மனசில் இருக்க வேதனைகளை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாமல் அவங்க வந்து சிரமப்படுற மாதிரி தெரியுது. அப்போ அவங்கெல்லாம் மனசை விட்டு அந்த சிக்கல்களை சொல்லிடுறப்ப அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வெளியில் வர்றாங்க. இதில் எஸ்பெஷலி நான் பார்க்குறது வந்து நிறைய லேடிஸ் அஃபெக்ட் ஆகுறாங்க அந்த பய உணர்வு. ஏன்னா அவங்கள ரொம்ப வீட்டில் சப்ரஸ்டு எமோஷன்ஸ் நிறைய உள்ளுக்குள்ளேயே வச்சுருக்காங்க, அதை வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏதாவது சொன்னால் நம்மளை பற்றி இப்படி நினச்சிருவாங்களோ அப்படி நினச்சிருவாங்களோன்னு மற்றவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினப்பாங்கன்றதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் நான் என்னை பற்றி என்ன நினைக்கிறேன், நான் நல்லா வாழ்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த செல்ஃப் சென்டர்டு பிஹேவியர் இல்லாமல் போயிடுச்சு இப்போது. அதுக்கு நம்ம கையில் எடுக்க வேண்டிய ஆயுதம் வந்து நம்பிக்கை.
ஸோ நம்பிக்கை அப்படின்றது வந்து ஒரு நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களை செய்ய வைக்கிறது நம்பிக்கை தான். இப்போது நாளைக்கு நம்ம இருப்போமா, அடுத்த நிமிஷம் நம்ம இருப்போமான்றது உறுதி இல்லை. ஆனால் நம்பிக்கையோடு நம்ம வந்து ஒரு லோனை போட்டு ஒரு வீடை கட்டுறோம், இடத்த வாங்குகிறோம், பிஸ்னஸை டெவலப் பண்ணுறோம். எந்த ஆஸ்பெக்டில் நம்ம அதை செய்கிறோம்? நம்பிக்கை தானே. நான் என்னால் அதை செய்ய முடியும், இன்னும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் என் பிஸ்னஸை எப்படி கொண்டு போவேன், அடுத்த நாலு வருஷத்தில் நான் இப்படி இருப்பேன், இந்த காலேஜில் படிப்பேன், இந்த காலேஜில் படித்து நான் இந்த ப்ரொஃபஷனை எடுப்பேன், இந்த மாதிரி எல்லாமே நம்பிக்கையோட ஆதாரம் தானே நம்ம வாழ்க்கையே. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்கு இடையில நம்பிக்கை இருக்கிறனால தானே அவங்களோட லைஃப்பை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறாங்க. இந்த நம்பிக்கை ஏன் நம்ம ஹெல்த்து மேலே நமக்கு இல்லாமல் போகுது? நம்ம மற்றவங்க மேலே அவளை நம்பிக்கை வைக்கிற நம்பிக்கையை நம்ம மேலே நம்ம வச்சாதானே நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய முடியும். ஸோ ஆழமான உறுதியான நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். என்ன நம்பிக்கை இருக்கணும்? நான் நல்லா தான் இருக்கேன், நான் நார்மலாக இருக்கேன், நான் நினைக்கிற விஷயங்களை என்னால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு உறுதித்தன்மையை நமக்குள்ளே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை திருப்பி திருப்பி சொல்லும்போது நம்மளோட எண்ணங்கள் தான் வாழ்க்கை. ஸோ எண்ணங்கள் என்ன பண்ணும்னா, ரிப்பீட்டடாக நம்ம normal, healthy, happy, peaceful, powerful அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அந்த ஒவ்வொரு செல்லும் ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எண்ணங்கள் எண்ணங்கள் வந்து நம்ம வந்து ஒரு உணர்வுகளை கொடுக்குது. அந்த உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்கள் செய்கிறோம். ஒரே செயலை திருப்பி திருப்பி பண்ணும்போது நமக்கு ஹேபிட்டாக மாறுது. அது இந்த ஹேபிட் தான் நம்மளோட டெஸ்டினியை டிசைட் பண்ணுது. அதாவது நம்ம லைஃப்பில் என்னவாக போகிறோம், எப்படி நம்ம இருக்க போகிறோம் அப்படின்றத டிசைட் பண்ணுறது நம்மளோட ஹேபிட் தான். ஸோ நம்ம ஒரு பய உணர்வோடையே திருப்பி திருப்பி அதை பற்றி யோசிக்க யோசிக்க அதுவே நம்மளோட ஹேபிட்டாக மாறிடுது. அதாவது நம்ம மைண்டோட ஹேபிட்டாக மாறிடுது. பழைய விஷயங்களை அசை போட்டுகிட்டே இருக்கும். அதனால ப்ரெசன்ட் மொமெண்ட்டை நம்மளால் எதிர்கொள்ள முடியாமல் போயிடுது. அதனால இந்த பய உணர்வுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்ற வேண்டியது உங்களோட எண்ணங்கள் தான். என்ன எண்ணங்களாக நீங்கள் மாற்றணும்னா, நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு நான் வாழ்க்கையை எதிர்கொள்ள போகிறேன். என்னோட நம்பிக்கைப்படி நான் என் உடம்புல ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்குது. என் உடம்பு என் உடம்புல நடக்கிற எல்லா விஷயங்களையும் நான் உணர்றேன். நம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செய்கிறேன் அப்படின்றத நமக்குள்ளே சொல்லிக்கணும். திருப்பி திருப்பி சொல்லணும். என்ன மேம் நீங்கள் திருப்பி திருப்பி இதையே சொல்லிகிட்டே இருக்கீங்க? உண்மை அதுதான். நம்ம ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி நம்ம மனசில் காலைல எந்திரிச்சோன்னா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி, தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இந்த மாதிரி நேரங்களில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு கொடுக்கும்போது நம்ம லைஃபே மாற்றம் பெறும் அப்படின்றது என்னோட அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுகிறேன் அப்படின்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ இது எந்த டெக்ஸ்ட் புக்லையும் இதை வந்து விவரித்து கொடுத்துருக்காது.
இதுதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. இது எல்லாமே நான் இவ்வளோ நாள் என்னோட மருத்துவ எக்ஸ்பீரியன்ஸில் எவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்க்குறேன், என்ன விஷயம் அவங்களுக்கு கொடுத்தா அவங்க சரியாகிறாங்க, இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த டிப்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நம்பிக்கை அப்படின்றது தான் நம்ம வாழ்க்கையோட அஸ்திவாரம். நம்பிக்கை இருக்கும்போது நமக்குள்ளே ஒரு உறுதித்தன்மை வந்துடும். உறுதித்தன்மை வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட செயல்கள் உறுதியாகும், நம்ம லைஃப்பில் ஒரு டிசிப்ளின் வந்துடும். ஓகே, நான் இதை நோக்கி தான் போகிறேன், இதை செய்கிறேன், இதை செஞ்சேன்னா நான் எனக்கு இது கிடைக்கும், ஓகே அப்படின்ற மாதிரி போயிடும். ஸோ நம்பிக்கை, பயத்தை போக்குறதுக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய ஆயுதம் நம்பிக்கை. இன்னொன்று, உங்களுக்கு மேலே ஒரு க்ரியேட்டிவ் ஃபோர்ஸ் இருக்குது. அதாவது நம்ம கடவுள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கடவுள், இயற்கை, யாராவது ஒருத்தர் உங்கள் கூட இருக்காங்க, அவங்க உங்களை வழி நடத்துகிறாங்கன்ற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையும் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லா யாருமே நம்ம கூட இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே என்றைக்குமே வரக்கூடாது. நமக்கு மீறிய சக்தி நம்மளை இயக்குது, அந்த சக்தி நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் நமக்கு ரொம்ப முக்கியம். யாரும் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.